Udaya Ajmal இணைந்து நடித்திருக்கும் படம் அக்யூஸ்ட். யோகி பாபு காமெடி வேடத்தில் நடித்திருக்கிறார். இப்படம் சமீபத்தில் திரைக்கு வந்து மூன்றாவது வாரமாக வெற்றிகரமாக தமிழ்நாடு முழுவதும் திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படத்தை பிரபு ஸ்ரீனிவாஸ் இயக்கியிருக்கிறார். பன்னீர்செல்வம், தங்கவேலு இணைந்து தயாரித்திருக்கின்றனர். படம் வெற்றியடைந்ததை அடுத்து படக்குழுவினர் பத்திரிகை மற்றும் மீடியா ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா நடத்தினார்கள். இவ்விழாவில் ஹீரோ உதயா கலந்து கொண்டு பேசினார். அவர் பேசும்போது, திருநெல்வேலி படத்துக்கு பிறகு இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு ஒரு வெற்றியை நான் கண்டிருக்கிறேன். அதற்கு தமிழக மக்களும் பத்திரிகை மீடியாக்களும் தான் முக்கிய காரணம் என்று உருக்கமாக பேசினார். உதயா என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இன்றைக்கி எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எப்பயுமே நான் வந்து மேடையில் பேசுறதுக்கு தயக்கப்பட்டதே இல்லை, மேடையில் பேசியிருக்கேன். பட் இந்த இடத்துல நான் இன்னைக்கு நீ நிற்கிறேன் அப்படின்னா எங்கள் அம்மா இல்லை, அவங்களுக்கு அவங்களுக்கு தான் இதை இந்த வெற்றியை நான். ஏன்னா சாகர் சாகிறதுக்கு முன்னாடி அவங்க அவங்க ஆக்சுவலி வந்து நான் உன்னோட வெற்றியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. இன்னைக்கு இந்த இடத்துல நான் நிற்கிறேன் வெற்றினா எங்கள் அம்மா அவங்க இல்லை. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அம்மா, நீ சொன்ன மாதிரி இந்த இடத்துல உன்னோட வெற்றியை உனக்கு கொடுத்துருக்கம்மா. இது வந்து எங்கள் அம்மா மட்டும் இல்லை, என்னை வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு, இந்த வெற்றி எனக்கு கிடைச்சதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து என்னுடைய பத்திரிகை மீடியா நண்பர்கள் தான். அவங்களுக்கு நீங்கள் வயசில் சின்னவங்களாக இருக்கலாம், பெரியவங்களாக இருக்கலாம், எனக்கு தெரியாது. அவங்க எல்லாரையும் உங்கள் பொற்பாதங்கள் உங்கள் பொற்பாதங்களை நான் தொட்டு வணங்கிக்கிறேன். என்னென்னா என்னை வந்து நிறைய நிறைய சொல்லணுன்னா கொஞ்சம் டைம் ஆகும். பட் நிறைய இருக்குது பெயின்ஸு. ஒரு ஒரு இனிமேலும் இது மாதிரி என்னால் திருப்பி உழைக்க முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. அவ்வளோ டயர்டாக இருக்கேன் நான். இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்து இந்த படம் என்னுடைய நண்பர்கள்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த படம் கொண்டு வர்றதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு இருக்கே, சொல்ல முடியாது. இண்டஸ்ட்ரி ரொம்ப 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 வேறு மாதிரி ஒரு சூழ்நிலையில் போய்கிட்டு இருக்கு. யார் எனக்கு பற்றி எனக்கு எதை பற்றி பேசுறதுக்கு எந்த பயமும் எந்த தயக்கமும் எப்பயுமே இருந்தது கிடையாது. ஓப்பனாக பேசுகிறேன். அதனால் பல விளைவுகளையும் சந்திச்சிருக்கேன். பட் சில உண்மைகள் இங்கே தெரிய வரணும், சில உண்மைகள் தெரியணும். என்னென்னா, ஒரு படம் எடுத்துட்டோம், ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். நண்பர்கள் வந்து Panneerselvam brother and Sethu brother and Thangavelu sir, என்னுடைய நண்பர்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து என்னுடைய நண்பர் சூர்யா, நான் ஆடியோ லான்ச்சில் சொன்ன மாதிரி முத முதல்ல அவர் தான் எனக்கு வந்து முத முதல்ல ஒருத்தர் எங்கேயோ இருந்து ஒருத்தர் வந்து வந்து நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து கண் எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாது, அந்தளவுக்கு கொண்டு வந்தார். அந்த சூர்யா சார்லேருந்து செந்தில் சார்லேருந்து அந்த நம்ம அழகன் தமிழ்மணி சார் வந்து ஒரு ஒரு துரும்பாக இருந்திருக்காரு இந்த படத்துக்கு. அதனால எனக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ நிச்சயமாக இந்த படம், ஏன்னா நினச்சிருந்தா அழகன் தமிழ்மணி சார் சொல்லியிருக்கலாம், இந்த இல்லைப்பா வேண்டாம்ப்பா இந்த படம் பண்ணாதேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அண்ணன் அப்படி சொல்லலை. அதுதான் இதெல்லாமே தான் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சேதுலாம் வந்து பண்ணோம். இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு படம் பண்ணோம். ஒரு படம் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு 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 கதை, நல்ல கதை. ஆனால் இன்றைக்கி என்ன நல்ல கதையாக இருந்தாலும் அதை மக்கள்கிட்ட போய் சேர்ந்து அதை போய் சேர்றது, அதுக்கப்புறம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது, இந்த படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ண விடாமல் பல கூட இருந்தே தடுக்கிற சில பேரெல்லாம், அதெல்லாம் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம். அதாவது கூடயே இருக்கிறாங்க, அதை வந்து தடுக்கிறாங்க. சினிமா வந்து இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோம், ஜெயிச்சிருக்கோம்னா சாதாரண வெற்றியாக நான் நினைக்கவே இல்லை. மிகப்பெரிய வெற்றி, மிக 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 பெரிய வெற்றி. இந்த இடம் வந்து அப்படி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒரு இடத்துல ஒரு மூணாவது வாரம் ஜெயிக்குது. இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவோ நல்ல படங்கள் இருக்குது, அதெல்லாம் காணாம தான் போகுது. பட் எங்களுடைய பிளெஸிங்ஸ், எல்லாருடைய பிளெஸிங்ஸ் தெரில, இதுக்கு போராடி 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 இந்த படத்தை நிற்க வைக்கணுன்றதுக்கு வந்து நாங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் போராடின ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு நாளும் பன்னீர் பிரதருக்கு தெரியும், சேதுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், தயாரிப்பாளருக்கு தெரியும். கூடயே இருந்தாங்க, எனக்கு கூடயே இருந்து. நான் ஒருத்த மட்டும், எல்லாரும் சொன்னாங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பண்ணேன். நான் இஷ்டப்பட்டு பண்ணேன், இஷ்டப்பட்டு தான் பண்ணேன், கஷ்டப்பட்டு பண்ணலை. நான் இஷ்டப்பட்டு தான் பண்ணேன். அப்படிப்பட்ட ஒரு தொழில் தான் இது. இந்த இதை வந்து இது ஒரு சேலஞ்சிங், இது வந்து கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு லாஸ்ட்டு சான்ஸ்ன்னு தான் நான் நினச்சேன். எப்படி ஒருத்தர் திருநெல்வேலி படத்தில் ஒரு இட்டு கொடுத்தானோ, இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது எனக்கு இன்னொரு படம் இட்டு கொடுக்கறதுக்கு. இன்னைக்கு அப்படி இருக்கு சினிமா. எத்தனையோ படங்களுக்கு சேமாக தான் உழைக்கிறோம், அதே தான் உழைக்கிறோம். ஆனால் அந்த உழைப்பு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவமானம் சந்திச்சு கூட இருக்கிற எல்லாருமே வந்து ஒவ்வொரு மாதிரி பேசி எல்லா பாரத்தையும் கிரியேட் பண்ணி அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு என்னடா இதுன்னு. நான் உண்மையாலே இந்த படம் நினச்சேன், இந்த படம் இல்லைன்னா நெக்ஸ்ட்டு நான் வந்து பண்ணுறதாவே இல்லைன்ற மாதிரி ஒரு முடிவுக்கு நான் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன். எனக்கு தன்னம்பிக்கை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இது இதுக்கு மேலே வந்து நாம் போராடி போராடி வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் எல்லாம் சூழ்ச்சி பகமை, ஒரு படம் வந்து ஒரு படம் வந்து வரவிடக்கூடாதுன்னு தடுக்கிறது, ஒரு வந்து ஒரு படத்தை வரவிடாமல் தடுக்கிறது. ஆனால் இது எல்லாத்தையும் மீறி இந்த படம் ஜெயிச்சுது அப்படின்னா ஒன்லி என்னுடைய பத்திரிகை மீடியா நண்பர்கள், மக்கள். இந்த மக்களும் பத்திரிகை மீடியா நண்பர்களும் மட்டுமே. நான் அப்பயே நினச்சேன், யார் என்ன தடுத்தாலும் என்னுடைய நண்பர்கள் வந்து இந்த படத்தை வரவேற்பு கொடுத்தாங்கன்னா, பிகினிங்கில் ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே அப்படியே ஒரு புஷ்அப் இருந்தது எங்களுக்கு. ஆனால் மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள்லாம் இந்த படத்தோடைய ரீச் வேறு இடத்துல கொண்டு போயிருக்கு. நான் வந்து எல்லாரும் சொன்னாங்க நாலாவது நாள் அஞ்சு நாள் sir success meet thanks meet, இது வந்து thanks giving மீட்டு தான். நான் சக்ஸஸ் மீட்டுன்றது நினைக்கிறது இந்த படம் ரிலீஸ் ஆகி இந்த படம் மூணாவது வாரம் ஓடிட்டு இருக்கதே சக்ஸஸ் தான், ஓடிட்டு இருக்கதே சக்ஸஸ் தான். இன்றைக்கும் வந்து நாங்கள் திருச்சி, மதுரை எல்லா இடத்துலையும் போகும்போது எங்களை வந்து அவ்வளோ கொண்டாடுறாங்க. இந்த படத்தை பற்றி ஒவ்வொரு கேரக்டர் கேரக்டராக ஒவ்வொன்றும் அவ்வளோ சொல்கிறாங்கன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த படம் வந்து அவ்வளோ ஒரு மேஜிக் பண்ணியிருக்கு. கடவுளுடைய பிளெஸ்ஸிங்ஸு. என் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே வந்து ஜெயிச்ச மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ என் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிற பல உள்ளங்கள் இருக்குது. அதே சமயத்தில் இவன் வந்துடவும் கூடாதுன்ற பேர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல திடீர்னு வந்து ஒரு தயாரிப்பாளர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம் எந்த சங்கமாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். உலகத்தில் மணியன் நம்ம இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கணும். நிறைய இடத்துல இப்போ நம்ம வந்துட்டோம், ஆனால் பல ப்ரொடியூசர்ஸ் இதே நேரத்தில் அந்த பத்து படம் பன்னெண்டு படம் வந்து அவங்களுக்குலாம் தேட்டர் கிடைக்காம, அதில் பல நல்ல படங்களும் இருக்கும், தேட்டர் கிடைக்காம நம்மளுக்கு ஏதோ டைம் நல்லா இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம பண்ணிட்டோம். ஆனால் பல இடத்துல அது மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம பேசலைன்னா ஒரு மோனோபோலியாக இருக்குது சார். சினிமா ஒரு மோனோபோலியாக இருக்குது. நான் அடிச்சு சொல்கிறேன், ஒரு மோனோபோலியாக இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் மோனோபோலியாக இருக்குது. மோனோபோலியில் வந்து நம்ம வந்து ஜெயிச்சு வர்றது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொரு வாட்டிலாம் திருப்பிலாம் போராட முடியாது. நம்மளை மாதிரி ஒரு இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு இருக்க படம் எடுக்கிற நம்மளுக்கே எப்படின்னா புதுசாக வந்து தயாரிப்பில் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க, படம் எடுக்கிறாங்க, அவங்க என்ன நிலைமைன்றது ரொம்ப பெயினாக இருக்குது. இந்த நிலைமையில தான் நமக்கு இன்னைக்கு இருக்கிறோம். ஒரு படத்தை ஒரு படம் வருது, நாங்கள் நாலு வாரம் கமிட் பண்ணுறோம், கமிட் பண்ணிட்டோன்றாங்க. அந்த நாலு வாரம் தேட்டர் வைக்கணுன்றாங்க. அது வந்து அந்த படம் வந்து ச ஒன்றுமே இல்லை, இத்தனை சென்டர்ஸ் போட்டு நம்மளுக்கு ஸ்க்ரீன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை போராடி நம்ம படம் நல்லா இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் ஸ்க்ரீன்ஸ் ஏறி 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 ஜெயிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு நான் உண்மையிலே சொல்கிறேன், தேட்டருக்காரங்களுக்கு மிகப்பெரிய சல்யூட். தேட்டருக்காரங்களை நம்ம என்றைக்குமே தப்பே சொல்லக்கூடாது. தேட்டருக்காரங்க எங்களுக்கு எல்லாருக்குமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. சின்ன படங்களுக்கும் மீடியம் படங்களுக்கும் தேட்டருக்காரங்க அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க எல்லா படத்துக்குமே. தேட்டருக்காரங்களை குறைய சொல்ல முடியாது. இன்னமும் எங்களுக்கு வந்து கசாலி சார்லாம் இருக்கிறாரு, திருப்பூர் சுப்பிரமணியம் சார் வந்து எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணார் கோயம்புத்தூர் ஏரியாவில். டிஎன்சி இளங்கோவம் சேலத்தில் வந்து இந்த படம் நல்லா இருக்குது, டாக் நல்லா இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் சேலத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. சப்போர்ட் பண்ணலன்னு யாரும் சொல்ல முடியாது. நாம தான் இங்கே சரியில்லை சார், நாம தான் சரியில்லை. நாம சரி, நாம வந்து எந்த வித சண்டையும் இல்லாமல் ஈகோலாம் போட்டுக்கிட்டு இங்கே ஒரு சுயநலம் அங்கே ஒரு சுயநலம்னு சொல்லிட்டு மொத்த சினிமாவையும் இன்னைக்கு அழிச்சிட்டு இருக்கோம்.
அதுதான் அதுதான் உண்மை, நிதர்சனமான அதான் உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து இதெல்லாம் மீறி ஒரு படம் இன்னைக்கு வந்து நிற்குது, ஜெயிச்சோம் அப்படின்னா மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு சாதனை தான் எங்களுடைய அக்யூஸ்ட். அதுக்கு காரணமாக இருந்ததும் பத்திரிகை மீடியா நண்பர்கள் தான். முதல்ல நீங்கள் எழுதுனீங்களே சார், நான் அப்பயும் நான் சொன்னேன், நீங்கள் எழுதுனீங்கன்னா நீங்கள் எழுதுனது வந்து அவ்வளோ ஒரு உண்மையாக இருந்தது. அந்த எழுத்து தான் இந்த படம் இன்னைக்கு வந்து மக்கள் முன்னாடி போய் சேர்ந்து ரெண்டாவது வாரம் போய் மூணாவது வாரம் எனக்கு மண்டேலேருந்து தேட் சார் எந்த படத்தையும் நம்ம குறை சொல்ல வேண்டாம், எல்லா படமும் நல்லா ஓடணும். அந்த தயாரிப்பாளர்கள் அந்த பத்து பன்னெண்டு தயாரிப்பாளர்கள் தான் நானும் பண்ணிடலாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணோம். என்னது, நாங்கள் வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதின்னு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே டேட்டு போட்டோம். ஒன்றரை மாதம் டேட்டு போயிட்டு ஈரோடுல போய் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ப்ரொமோஷனும் ஸ்டார்ட் பண்ணிட்டு திருப்பி ஒரு பன்னெண்டு படங்கள் பன்னெண்டு படங்கள் யார் விட்றான்னு பார்த்தா நம்ம கூட இருக்க ஆளுங்களே விட்றாங்க. இப்போ அப்போது ஒரு படங்கள் வந்து ரெகுலர் ரிலீஸ் ரெகுலேஷன் நாங்கள் வந்து விஷால் டைம்லலாம் பண்ணோம். பண்ணி அப்பயும் அதே தான் பிரச்சனை. ஒரு சுயநலம் நமக்கு யாராவது ஒன்று வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் சார். ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் சங்கம், ஒரு மற்ற சங்கம் எல்லாம் அந்த சங்க உறுப்பினர்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் நம்ம சங்கம் யாருக்கும் ஸ்ட்ராங்காக இல்லை. அது நான் ஈசி மெம்பராக இருந்தே சொல்கிறேன். டெஃபினட்டாக இதெல்லாம் மாற்றணும், இதெல்லாம் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லீடர்ஸ் வரணும். வந்தாதான் இந்த இடத்துல வந்து நம்ம பெருசாக நிற்க முடியும். அந்த இடத்துல சினிமா இருக்குன்றது தான் என்னுடைய நிதர்சனமான ஒரு உண்மை. அண்டு இந்த படத்துக்காக எனக்காக உழைச்ச எல்லாருக்குமே, அதாவது வந்து டைரக்டர் பிரபு சீனிவாஸ் சாருக்கு நான் வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த கதை சொல்லும் போது அவர் வந்து கண்டிப்பாக சொன்னார், சார் இந்த படம் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொன்னார். அவர் எடுத்த மாதிரியே இந்த படத்தை எடுத்து கொடுத்த டைரக்டர் பிரபு சீனிவாஸ் சாருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தில் எங்கள் கூட எனக்கு வந்து ஃப்ரம் the பிகினிங்லேருந்து எங்கள் அண்ணன் தான் சொல்லுவேன், அண் அப்படியே கொஞ்சம் ரவுடிஸ்லாம் பண்ணுவார், ஆனாலும் நல்லதான் பண்ணுவார் சினிமாக்கு. அது சவுந்தர் அண்ணன். ஆமாம், அது அப்படி அப்போ பண்ணுவார், அது மாதிரி பேசுவார். பட் ஆனால் என்னென்னா வந்து அவர் வந்து என்னமோ ஒரு விஷயம், அவராவது கொஞ்சம் ஏதாவது ஒரு ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாருன்ற மாதிரி இருக்கிறோம் இருக்கும். ஸோ அதனால அது மாதிரி அழகன் தமிழ்லாம் எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ். ஓ போல்டாக ஈஸி மீட்டிங்கில் பேசுகிற சில ஈஸி மெம்பர்ஸில் அண்ணன் அழகன் தமிழ்மணி சார் தான் நம்பர் ஒன். அப்படி ஸ்ட்ரெயிட்டாக அடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு போல்டான இது. அதே மாதிரி என்னுடைய படத்துடைய ஆர்டிஸ்ட் டேனி. இந்த டேனி பிரதர் வந்து ரொம்ப பாசிட்டிவான எனர்ஜி எனக்கு முன்னாடியிலேருந்து கொடுத்து இந்த படம் மிகப்பெரிய ஒரு ரீச்சாக இருக்கிறதுக்கு பெங்களூர்லேயும் எல்லாத்துலேயும் சேர்றதுக்கு Danny brother, love you brother. நம்ம நிறைய படம் பண்ணணும், இனிமேல் நிறைய படம் பண்ணணும். அதே மாதிரி மருது கேமராமேன் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அழகாக ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃபர். அவர் ரொம்ப பிரமாதமான ஒர்க்கர், ஒர்க்கு தான் பேசணும், அவர் பேச மாட்டார். அந்த மாதிரி ஒரு டிஓபி, அவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த படம் இந்த படம் வந்து இன்னைக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து முடிச்சுட்டு படம் வரும்போது ஒரு காதில் ஒரு ஒலி ஒலிக்குதுன்னா அதுக்கு காரணமே நரேன் பாலகுமார் தான்.
இந்த படத்தில் எனக்காக பாடின எங்கள் ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கணும் இந்த டைமில். வெங்கட் பிரபு என்னுடைய நண்பன். எல்லாருமே வந்து சார், இந்த நட்பு ஒன்று தான் சார் இங்கே நிரந்தரம். நட்பு ஒன்று தான். நட்புனால தான் நாங்கள் எல்லாருமே இங்கே இருக்கிறோம். நட்பு மட்டும்தான் நிரந்தரம். வெங்கட் பிரபு எனக்காக பாடி கொடுத்தாரு. பிரேம்ஜி அவர்கள் பாடி கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது சார். அதனால எல்லாருக்குமே அவங்க நன்றி. அதே மாதிரி இங்கே வந்து இவ்வளோ ஒரு அருமையான ஒரு மனிதர் பிரபாகர் பிரதர். அவ்வளோ ஒரு ஒரு வில்லன்றதை நம்ம வந்து படத்தில் தான் சொல்ல முடியும். நம்பியார் சொல்லுவாங்க இல்லையா, வில்லன் அவ்வளோ ஒரிஜினலாக நல்லவர்ன்ட்டு. அதே மாதிரி பிரபாகர் வந்து அவ்வளோ நல்லவர். உங்களுக்கு தமிழ் சினிமாவில் என்னை கேட்கும் போது எல்லாரும் சொல்கிறாங்க மிகப்பெரிய ஒரு வில்லன் இடம் உங்களுக்கு காத்திருக்கு பிரதர், கண்டிப்பாக. அதே மாதிரி ஸ்ரீதர் ஸ்ரீதர் வந்து நான் ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை. ஸ்ரீதர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஏதாவது ஒரு சின்ன கேரக்டர் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு எந்த கேரக்டருமே முடிஞ்சு போச்சு. அது ஒரே ஒரு கேரக்டரு தனசேகர் கேரக்டர், அது வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் பண்ண வேண்டியது. அவர் வந்து சார் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த கேரக்டருக்காகவே அது எல்லாமே பண்ணி பண்ணி பர்ஃபார்ம் பண்ணி டேரக்டர்கிட்ட காமிச்சு போட்டு காமிச்சு அவர் அந்த கேரக்டரில் அவரை தவிர இப்போ வேறு யாரும் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்டிஸ்டாக ஸ்ரீதர் பிரதர் இருக்கிறார். அதே மாதிரி சுபத்ரா நல்ல ஃப்ரெண்டு எனக்கு. அவங்க வந்து நான் போய் சொல்லிகிட்டே இருப்பேன், ஷீஸ் நச் டேலண்டட். அவங்க ரொம்ப நல்ல டேலண்டடான ஒரு ஆக்ட்ரஸ்ஸு. அவங்க வந்து நாங்கள் நிறைய படத்தில் பண்ண வேண்டியது. அப்புறம் வந்து சரி இந்த படம் கரெக்டாக இருக்கும் அப்போ சொல்லும்போது சொன்னாங்க, இது ரொம்ப வேறு மாதிரி இருக்கே. வேறு மாதிரிலாம் இல்லைம்மா, இந்த படத்துடைய மெயின் சோலே நீங்கள் தான். அதனால் நான் வந்து இல்லை அது மாதிரி இந்த மாதிரி கா காட்சி அது மாதிரி அவங்க சொல்லும் போது இல்லை இல்லை அவ்வளோலாம் அது இருக்காது, நீங்கள் பண்ணுங்கள் உங்களுக்கு பேர் கிடைக்கும்னு சொன்னேன். கண்டிப்பாக அந்த பேர் கிடைச்சிருக்கு. இன்றைக்கி தீபா பாஸ்கரை வந்து எல்லா பத்திரிகை மீடியாவிலையும் எழுதுகிறாங்க. ஸோ தீபா பாஸ்கர் அவங்க வந்து ஒரு மிக சிறந்த ஒரு டேலண்டட் ஆர்டிஸ்டாக டெஃபினட்டாக வருவாங்க. எனக்கு ஏன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மர், இந்த மாதிரி பர்ஃபார்மர்ஸ் வந்து நமக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ என்னுடைய அடுத்தடுத்த படங்கள்ல நீங்கள் இருப்பீங்க. தீபா டேட்டு மட்டும் கொடுத்துருங்க. ஐட் கார்த்தி ரொம்ப பாசிட்டிவான எனர்ஜியான ஒரு மனுஷன் ஐட் கார்த்தி. ஸோ ஐட் கார்த்தி வந்து ஒரு பிரியாணி சாங் இந்த படத்தில் வந்து எங்களுடைய ஃபேமிலி, இது எல்லாமே ஒரு ஃபேமிலியாக ஆயிட்டோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் ரொம்ப அருமையாக அந்த பஸ் ஃபைட்டு வந்து ஒர்க் பண்ணி கொடுத்து நிறைய ஒர்க் பண்ணி கொடுத்து எங்கள் கூடயே எங்கள் கம்பெனி விஎஃப்எக்ஸ் சிஜி மூர்த்தி அவர்கள், எங்கள் கம்பெனி என்னுடைய பிரதர் படமும் என் படம் எல்லா படமும் வந்து எனக்கு வந்து கம்பெனி விஎஃப்எக்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு விஎஃப்எக்ஸ் தான் ஆள் அவர். ஜனவரி ரெண்டாம் தேதி ஆரம்பித்த படங்க வெறித்தனமாக வேலை செஞ்சோம். ஜனவரி ரெண்டாம் தேதி ஆரம்பித்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி படம் ரிலீஸ்னா அவ்வளோ வெறித்தனமாக, நான் மட்டும் இல்லை எந்த டீம் ஒட்டுமொத்த டீமுமே வேலை செஞ்சனால மட்டும்தான் என்னால் அது வேலை செய்ய முடிஞ்சுது. ஏன்னா என்னுடைய பழைய படங்கள் அனுபவங்கள் தான். உதயா படமாக பாதியில் நிற்கும் பாதியில் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி makeup man Das, special makeup man எங்கள் பண்ணியிருக்க போட்டிருக்காரு அவர் மேக்கப் மேன் தாஸ் அவர்களுக்கு.
அதே மாதிரி எடிட்டர், இந்த படத்தோட ஆக்ஷன் டைரக்டர் சொல்லிடுறேன், சில்வா மாஸ்டர் வந்து எங்களுடைய குடும்ப நண்பர். ஆனால் இந்த படத்தில் எப்படி ஒரு வந்து அஜித் சாருக்கு விஜய் சாருக்குலாம் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி சில்வா மாஸ்டர் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. கிரேட் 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 ஒர்க்கு. இந்த இதுதான் இதான் இல்லான்னு இல்லை, அது வந்து வேற லெவலில் அவர் பண்ணி கொடுத்த அந்த பஸ் சீக்வன்ஸ் அப்படி என்ன வந்து திருப்பி ஒரு இடத்துல ஒரு ஆக்ஷன் கொண்டு வந்திருக்கிறாரு என்ன எல்லாத்துக்குமே எல்லாரையுமே. And editor K L Praveen sir, Praveen sir பற்றி அவங்க எல்லாமே தெரியும், எவ்வளோ பெரிய ஒரு எடிட்டர் அவர். அந்த எடிட்டர் வந்து இன்றைக்கி வந்து பல படங்கள் இட்டு கொடுத்த எடிட்டர். அவர் நமக்காக வந்து பண்ணி கொடுத்து இந்த ஸ்கிரிப்டுக்காக வந்து பண்ணி கொடுத்தாரு.